ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aryan tailoring channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா, ஹென்னா மிக்சிங் தான் பார்க்க போகிறோம். நைட்டு ஃபுல்லாகவே நம்ம போன வீடியோவில் பண்ண இதை வந்து நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிட்டோம். நைட்டு ஃபுல்லாக ஊறி அதோட கலருமே சேஞ்ச் ஆகிடுச்சி. நல்லா க்ரீனாக இருந்தது, இப்போ வந்து ஓரளவு ப்ரௌனாக வந்துடுச்சு. இந்த டைமில் நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா, கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். மிக்சிங் வந்து எப்படின்னாக்கா, நீங்கள் எந்த அளவுக்கு பே மிக்ஸ் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்து ஹென்னா வந்து சூப்பராக வரும். பீட்ரு கூட யூஸ் பண்ணலாம். எங்கள்கிட்ட பீட்ரு இல்லை, அதனால் நான் கையால் நாங்கள் வந்து அந்த சிலிக்கன் கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணுறோம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு தண்ணி ஃபுல்லாகவே அது இழுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் பார்த்து நல்லா மிக்ஸ் பண்ணலாம். மிக்சிங் வந்து நல்லா எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு முட்டையை நம்ம எப்படி கலக்குவோம் அந்த மாதிரியே நல்லா கலக்கி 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 எடுத்திங்கன்னா ஒரு தண்ணி பதமும் இல்லாமல் கெட்டியாகவும் இல்லாமல் நார்மலான ஒரு பதம் வந்துடும். அதை எடுத்து பார்க்கும்போது எப்படின்னாக்கா, நம்ம கையிலேருந்து ஒட்டிக்கிட்டு நல்லா வந்து சாஃப்டாக வரும். பபிள்ஸ் இருக்கக்கூடாது, அங்கங்கே வெடிப்பு இல்லாமல் நல்லா அந்த மிக்சிங் வந்து உங்களுக்கே மாறுறது தெரியும். அந்த மாதிரி பார்த்து நீங்கள் கடகடன்னு பண்ணுங்கள். நாங்கள் வந்து மேக்ஸிமம் அரை மணி நேரமாவது மிக்ஸ் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து எப்படி பேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.